ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஷு. வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேர்க்கடலையின் மருத்துவ பயன்கள் என்னென்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேர்க்கடலையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். Folic acid, phosphorus, calcium, protein, potassium, zinc, iron, vitamins போன்ற ஏராளமான சத்துக்கள் வந்து இருக்குதுங்க. பெண்கள் வந்து வேர்க்கடலை வந்து அடிக்கடி சாப்பிடுவதால் வந்து கர்ப்பப்பை கட்டிலிருந்து விடுபடலாம். நீர்க்கட்டிகள் ப்ளஸ் வந்து மார்பக கட்டிகளிலிருந்து விடுபடலாங்க. வேர்க்கடலை வந்து ஹார்மோன் பிரச்சனையை வந்து சரி செய்கிறதுங்க. உடலுக்கு தேவையான வலிமையை வந்து தருகிறதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உண்டாக்கும், அதிகரிக்கும். இந்த ரத்த ஓட்டம் வந்து சீராகுங்க. சர்க்கரையின் அளவை வந்து கட்டுப்படுத்தும். இதயம் வலுப்பெறுங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க. வேர்க்கடலையில் அனைத்து விதமான விட்டமின்ஸ் இருப்பதால் வந்து குழந்தைகளின் வளர்ச்சிக்கு வந்து முக்கியத்துவம் அளிக்குதுங்க. மூளையின் வளர்ச்சி வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. கருப்பட்டி வெல்லத்துடன் வேர்க்கடலையை சாப்பிடும்போது முதுகுவலி, மூட்டு வலி போன்ற கை கால் பிரச்சனை வலிகளை வந்து தீர்க்கக்கூடியதாக உள்ளதுங்க. பித்தப்பையில் கல் உருவாகுவதை வந்து தடுக்குதுங்க. குழந்தைகளுக்கு ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்குங்க. வேர்க்கடலை நன்மைகள் வந்து சொல்லிகிட்டே போகலாங்க. அந்தளவுக்கு பெனிஃபிட்டான வேர்க்கடலைங்க. வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. தீக்கி கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு 4, சீரகம் 1/4 டீஸ்பூன். வேர்க்கடலை வறுக்கும் போதே காஞ்ச மிளகாயும் வறுத்து எடுத்துக்கோங்க 4. தேவையான அளவு கல் உப்பு, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொப்பரை தேங்காய் சின்ன சின்னசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. புளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை வந்து ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொப்பரை தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அல்சரை வந்து குணப்படுத்துங்க. தாளிப்பு வந்து எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.